தேவன் உன்னை ரட்சிப்புக்குள்ளும் மகிழ்ச்சிக்குள்ளும் சமாதானத்துக்குள்ளும் சந்தோஷத்துக்குள்ளும் விடுதலைக்குள்ளும் உன்னை தேவன் அழைத்தால், நீ சுயமாக உன் இச்சையின்படி நடந்து உன் வாழ்க்கையில எத்தனையோ வழிகளிலே நீங்கள் தவறி போகிறது நிமித்தம் அந்த துக்கத்திலே நாம் இன்றைக்கு வாழ. அதனால தான் மோசேக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ஆண்டவரே ரெலவெண்ட்டாக கேட்கும்போது ஆண்டவரிடத்துல கேட்கிறார், I need to worship you. அது மட்டும் இல்லை, இந்த கானானுக்கு எங்களை கொண்டு போவதற்கு நீர் என் கூட இருந்தாதான் நாங்கள் வருவோம். அப்போ யோசிச்சு பாருங்க, பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு நீ நானும் தனியாக போகவே முடியாது. மோசே அன்னைக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்தாரு, கர்த்தர் உன் கூட இல்லைன்னா கானானுக்குள்ள நீ போக முடியாது. அதனால்தான் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்தமுள்ள தேவன், ஒருவரும் பார்க்க முடியாத அதரிசமான கடவுள் மனிதனாக இந்த உலகத்துக்கு இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினாலே.